Tanuguru சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து கருணைக்கிழங்கு மசியல், அதாவது கருணைக்கிழங்கு மசாலா தோசை. நம்ம மசாலா தோசை சாப்பிடுவோம் இல்லைங்க, அதே கருணைக்கிழங்கு வச்சு எப்படி செய்யலானுங்கிற கே பார்க்கலாங்க. கருணைக்கிழங்கையெல்லாம் இந்த மாதிரி விதத்தில் எடுத்துக்கிட்டால் தான் நம்ம உடம்புக்குள்ளே சேர்த்திக்க முடியுங்க. இதில் ரொம்ப நல்லதுங்க. இந்த ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப நல்ல ஒரு சூப்பராக இருக்குங்க. இது அவ ஒரு ரெமெடி மாதிரிங்க. இது இதை எப்படி செய்யலாம்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கருணைக்கிழங்கு நம்ம வாங்கிட்டு வந்த உடனே செஞ்சிடக்கூடாதுங்க. நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் ஒரு ஒரு வாரம் நம்ம வெங்காயம் கூட எல்லாம் போட்டு வச்சிடணுங்க. அது ஒரு வாரம் கொஞ்சம் பழசானதுக்கப்புறம் தான் செய்யணும். அப்போ அந்த சாப்பிட்டா வந்து நாக்கு அரிக்குன்னே சில பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. நம்ம ஒரு வாரம் பழசாக்கிட்டு அப்புறம் எடுத்துகிட்டு கருணைக்கிழங்கு ஒரு அஞ்சாறு கருணைக்கிழங்கு இருந்ததுங்க. அதுவும் ஒரு உருளைக்கிழங்கு ஒரு அஞ்சாறு, ரெண்டையும் ஒன்றா போட்டு நான் விசில் விட்டு வச்சுருக்கேனுங்க. ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை தொல்லியெல்லாம் எடுத்துகிட்டு நான் இதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா இது கருணைக்கிழங்குல இதை நம்ம புளி தண்ணி ஊற்றினோம்னா மட்டும்தான் அதோட அரிப்புத்தன்மை இருக்காது. இல்லைன்னா நாக்கெல்லாம் மக்க ஆரம்பிச்சிருங்க. தேவையான பொருள் வந்து பெரிய வெங்காயத்தை, சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அது கட் பண்ண முடியலைங்கிறதுனால நான் பெரிய வெங்காயம், குட்டி குட்டியாக இருக்கிற பெரிய வெங்காயங்கிறதுனால ஒரு மூணு பெ மூணு நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேனுங்க. ஒரு ரெண்டு இனுக்கு கருகாப்பில் உருகி வச்சுருக்கிறேன். மல்லித்தழை வந்து ஒரு கொஞ்சோண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேனுங்க. பூண்டு ஒரு நாலஞ்சு பல், ஏன்னா உருளைக்கிழங்கு சேர்த்திருக்கிறோம்ல, கேஸ் ட்ரபிள் ஆகக்கூடாதுங்கிறக்காக ஒரு நாலு பல்லை நல்லா இடித்து வச்சுருக்கிறேனுங்க. தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி வந்து சன்னமாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம எப்படி இது பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு கருணைக்கிழங்குல இருக்கிற தொல்லிகளையெல்லாம் எடுத்துகிட்டு உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். பாருங்கள், கருணைக்கிழங்க நான் அந்த தொல்லியெல்லாம் எடுத்துட்டேனுங்க. இதை சும்மா நம்ம அருகாமனையில் அரிஞ்சால் கையெல்லாம் மக்கிங்க. கைக்கெல்லாம் எண்ணெய் தடவிட்டு தான் இதை அரியல அரியணுங்க. இப்போ எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சுக்கலாங்க. மேஷர் வச்சு இதை நல்லா மசிச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா இதையெல்லாம் இப்படி மசிச்சுக்கலாம். கையிலேயே பிணைஞ்சு விடலாம், பட் ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் இப்படி வச்சு அமுத்திட்டோம்னா ஏதோ பருப்பு, இது மேசர் இல்லாதவங்க பருப்பமுத்து இருக்குல்லங்க, அதை கூட வச்சு இப்படி நல்லா ஒரு ரெண்டு அமுத்து அமுத்துனா நல்லா மசிஞ்சு வந்துருங்க. இப்போ இதில் வந்து நம்ம புளி தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம். பாருங்கள், நான் புளி தண்ணியை உள்ளே விட்டுட்டேன். இப்போ இதை நல்லா மசிச்சுட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். நல்லா மசிச்சு விட்டுட்டு உங்ககிட்ட நான் காமிக்கிறேனுங்க. பாருங்கள், ஒரு எண் இது வச்சு ஒரு வடைச்சட்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடு கடுகு போடணுங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் போடணுங்க. போட்டுட்டு இப்போ பூண்டு ஃபஸ்ட்டு பூண்டை தான் உள்ளே போடணும். பூண்டு நல்லா பொடிட்டுங்க.
பாருங்க, நல்லா பூண்டோட வாசம் வந்து வந்ததுக்கப்புறம் கருகாப்பில் எல்லாமே போட்டுடலாங்க. தக்காளி, கருகாப்பில் எல்லாமே போட்டுடலாம். போட்டுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, இதை நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டு இது வணங்கட்டுங்க. நம்ம எந்த மாதிரி மசிச்சுட்டு வந்திருக்கிறோன்னு நான் காமிக்கிறேன் உங்ககிட்ட. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மசிச்சாச்சு. வணக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க இது வணங்குறதுக்கு. இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டால் போதுங்க, அதிகமாக உப்பு போட்டுற வேண்டாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூளுங்க, வரமிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூனோட்ட போடுறேன். அவ்வளோதானுங்க. இது நல்லா குழஞ்சி வணங்கட்டுங்க. இது நல்லா வணங்கிடணுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்ருவோம். லைட்டாக தண்ணி ஊற்றினா தான் நல்லா வணங்குங்க. நல்லா குழஞ்சி வணங்கும். அதனால் குழஞ்சி வணங்கட்டும். நம்ம எண்ணெய் வந்து அதிகமாக ஊற்றினோம்னா தண்ணி ஊற்ற தேவையில்லை, அடி பிடிக்காது. நம்ம எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம், அதனால தான் அடி பிடிக்குது. அதுக்கு நம்ம கொஞ்சம் இப்படி தண்ணி லைட்டாக ஊற்றி விட்டோம்னா அது குழஞ்சி வணங்கி வேகிறதுக்கு சரியாக இருக்குங்க. குழஞ்சி வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா இந்த பக்குவத்தில் வணங்கிடணும் குழஞ்சு. இப்போ நம்ம கருணைக்கிழங்கு மசியல் எடுத்து உள்ளே சேர்த்திடலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் எடுத்து இதில் உள்ளே சேர்த்திட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாத்தையும் உள்ளே போட்டாச்சு. இப்போ வந்து இதில் ஒட்டிகிட்டு இருக்குமில்லங்க, ஒரு கால் டம்ளர் தண்ணி கால் டம்ளர் ஊற்றி இதெல்லாம் நல்லா அலசி இதில் ஊற்றிடலாங்க. பாருங்கள், தண்ணி இதெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கலந்து விட்டுருவோம். நிறைய தண்ணி ஊற்றிட வேண்டாம், கால் டம்ளர். ஏன்னா தண்ணி எதுக்காக ஊற்றணும்னா அப்போ தான் டக்குன்னு இதெல்லாம் மசாலாலாம் இதோட நல்லா கலந்து வருங்க. அதுக்காக தான். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. எது கம்மியாக இருக்கோ அதை போட்டுக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக இருந்தால் காரம் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா வந்து நம்ம இதுக்கு போட வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து இது ஒரு ஹெல்த்தி ஆப்ஷனில் தான் செய்கிறோம். அது பச்சை மிளகா இது வந்து ஃபைல்ஸ்க்காக தான் செய்கிறோம். அதில் பச்சை மிளகா போட்டோம்னா அது வந்து இதே கிடையாதுங்க. அதனால தான் இப்படி செஞ்சோம்னா கருணக்கிழங்க உடம்புல சேர்த்துக்கிட்ட மாதிரி இருக்கும். சாப்பிடாத குழந்தைகளும் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. தோசைக்கு நடுவில் ஸ்டஃப் பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். நல்லா ஒரு நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் திக்காகட்டுங்க. திக்காகிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் உப்பு காரம் எல்லாம் ஒன்றா கலந்து வரட்டுங்க. மசாலாலாம் ஒன்றா திரண்டு இந்த மாதிரி நல்லா ததக் புதக்குன்னு ஒரு கொதி வரும். லைட்டாக பபுள்ஸ் வர மாதிரி வருது பார்த்தீங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் போதும், இது ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து இதை நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம்.
பாருங்கள், அது அப்படியே லைட்டாக பபுள்ஸ் வர மாதிரி வரணுங்க. ததக் ததக்குன்னு கொதிக்கிற மாதிரி, கொதி வர்ற மாதிரி இருக்கணும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அது வரைக்கும் அடுப்பில் இருந்தால் போதும். அப்புறம் இறக்கிடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இதை எப்படி சர்வ் பண்ணி கொடுக்கணும்னு காமிக்கிறேங்க. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு நம்ம மூணு விதமாக நான் எப்படி சர்வ் பண்ணணும்னு காமிச்சிருக்கேன். இதில் உங்கள் வீட்டு குழந்தைங்க எப்படி, செல்ல குழந்தைங்க எப்படி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி சர்வ் பண்ணி கொடுங்க. இப்போ தோசைக்கு நடுவில் வச்சு இப்படி இதை இப்படி மடிச்சு விட்ருங்க. மடித்து தொட்டுக்கிறதுக்கெல்லாம் எதுவும் தேவையில்லை. இப்படியும் வச்சுக்கலாங்க. இன்னொன்று வந்து குட்டி குட்டியாக தோசை சுட்டு அந்த தோசை ஒரு தோசையில் இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்படி வச்சு இப்படி வச்சிட்டிங்கன்னா இப்படியும் கொடுக்கலாம். இருங்க காமிக்கிறேன் பாருங்கள். தோசைக்கு நடுவில் சாரி தோசைக்கு ஒரு தோசை குட்டி குட்டியாக தோசை சுட்டு தோசைக்கு மேலே இப்படி வச்சும் கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. இன்னொன்று வந்து தோசைக்கு உள்ளே இப்படி மடிச்சு உள்ளே வச்சுட்டு தேய்ச்சிட்டு இப்படி பண்ணியும் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இல்லையா தோசையை வச்சுட்டு பக்கத்தில் இப்படி வச்சு இப்படியும் கொடுக்கலாம். இதில் எந்த விதமாக உங்கள் குழந்தைங்க சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், இது ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா இதே தான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு கேட்பாங்க. கருணைக்கிழங்கு மசியல் நல்லா இருக்குங்க. இதில் உருளைக்கிழங்கு வந்து நம்ம ரெண்டோ மூணோ தான் போட்டிருப்போம். கருணைக்கிழங்கு தான் ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்குங்க, அது போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Tanuguru Vlogs-ஐ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நாளைக்கு இன்னொரு சமையலில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்க.